ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் ஆர்ப்பாட்டம். பால்விலை உயர்வை கண்டித்து
பால்விலை உயர்வை கண்டித்து
தேமுதிக ஆர்ப்பாட்டம்
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம். மாபெரும் ஆர்ப்பாட்டம் மாபெரும் ஆர்ப்பாட்டம். மக்கள் முதல்வர் ஜெய் என்றால், மக்கள் முதல்வர் என்றால், மக்கள் முதல்வர் ஜெய் என்றால், மக்கள் முதல்வர் ஜெய் என்றால் யாருக்கு முதல்வர் OPS? யாருக்கு முதல்வர் OPS? யாருக்கு முதல்வர் OPS? யாருக்கு முதல்வர் OPS? நாளை முதல்வர் கேட்கின்றார், நாளை முதல்வர் கேட்கின்றார், நாளைய முதல்வர் கேட்கின்றார். புரட்சி கலைஞர் கேட்கின்றார், புரட்சி கலைஞர் கேட்கின்றார். தமிழக அரசே பதிலை சொல்லு, தமிழக அரசே பதிலை சொல்லு, தமிழக அரசே பதிலை சொல்லு, தமிழக அரசே பதிலை சொல்லு. பதவி இழந்த முதலமைச்சர், பதவி இழந்த முதல்வர் குற்றவாளி தேவானே, குற்றவாளி தேவானே, குற்றவாளி தேவானே, குற்றவாளி தேவானே. ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம். மாபெரும் ஆர்ப்பாட்டம், மாபெரும் ஆர்ப்பாட்டம். கேப்டன் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
சரி, எல்லாரும் உட்காரு உட்காரு உட்காரு, எல்லாரும் உட்காருங்க. ஏன் இதெல்லாம் இன்னைக்கு வந்து பால் விலை கண்டித்தது மாபெரும் ஆர்ப்பாட்டம். ஏன் ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம்னா பால் விலை வந்து இவங்களுக்கு என்ன கொள்ளையடிக்கிற கூட்டம் தானே. பால் விலை உயர்ந்தானே உயராட்டின கொள்ளையடிச்சிடலாம். வைத்திய மாதிரி கொள்ளையடிச்சுட்டு எங்கேயோ பாலை போட்டுருவாங்க அரசாங்கத்தால். இல்லாட்டி jayalalitha உடனே கோடநாடு ஓடி போயிடும். பாருங்களேன், 5 வருஷம் தான் உடனே கோடநாடு ஓடி போய் உடனே ஒரு 6 மாசம் போராட்டம். போராட்டம் எப்படி போராட்டம் நடக்குது? நான் சொல்ல மொட்டை அடிச்சிங்க, எல்லாமே பண்ணிருக்கீங்க. ஏன்னா மொட்டை அடிச்சு எல்லாம் சொல்றீங்க, அந்த அம்மா வந்து ஜெயில போட்டீங்க ஜெயில போட்டீங்கன்னு சொல்றீங்க. மொட்டை அடிச்சு அப்ப மொட்டை அடிச்சு உங்களுக்கு மொட்டை அடிச்சா பால் விலையே ஏற்றிருக்காங்களே, அது கூட தெரியலையா? அதிமுக உங்களை மொட்டை அடிச்சா அவங்கெல்லாம் பால் விலை ஏற்றிருக்காங்க. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்க. நீங்களா மக்கள் முதல்வர் சொன்னா மக்களின் முதல்வர் முதல்வர் இருக்கிறீங்களே, மக்கள் முதல்வர் சொல்லிவிட்டு பால் விலையில ஏத்துறது தான் மக்கள் முதல்வர். ஊழலின் முதல்வர், ஊழல்ல அவங்கதான் முதல்வர்.
ஊழல் முதல்வர், குற்றவாளி முதல்வர், ஊழலின் முதல்வர். ஏன்னா ஏன்டா அண்ணாதிமுக காரங்க எத்தனை பேர் பழக்கம் இருக்கு என் கட்சிக்காரர், நீங்க என்னப்பா அப்படின்னு இந்த மாதிரி எங்க அம்மாவுக்கு என்ன, உங்க அம்மாவுக்கு என்ன அப்படின்னு கேட்டேன். என்ன இந்த மாதிரி இதுல இருந்து வருதாங்க ஊர்வலம் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு தப்பு பண்ணவங்க தான் ஊர்வலம் வருவோம். இப்படியே என்னை பார்த்து மறைச்சிக்கிட்டு இப்படியே போயிட்டான். அந்த டே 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 டேன்னு கூப்பிட்டான், ஓடி போயிட்டான். ஏன்னா என் ஃப்ரெண்டு நாளைக்கு வந்துருவான், மறுநாள் வந்துருவான். மறுநாள் வந்துட்டாரு. என்னடா என்ன நேற்று கோச்சிட்டே போயிட்டேன், நீங்க என்ன எப்படி பேசுனீங்கன்னா நான் எப்படி போறேன்? நான் உண்மையை சொல்றேன். உண்மையை சொல்றது தப்பா? நான் உண்மையை பேசுறேன். என் மனசுல படுறதை நான் அப்பப்ப பேசுவேன். இப்ப எழுதி வச்சு பேசுனா எப்படினாலும் பேசலாம். ஒரு ஆர்டர் இருக்கும், ஏதாவது எழுதி இப்பதான் எழுதி வைக்கிறது இல்லையா, எப்பவுமே எழுதி வைக்கிறதுல என் மனசுல என்ன தோணுதோ அதை பேசு. அதே மாதிரி இது சத்தியம் இருக்கும், தலைக்கு மேலே வெள்ளம் போனால் சாணம் முளம் என்ன? அதே மாதிரி தலைக்கு மேல வெள்ளம் போனால் தானே முளம் என்ன? அது மாதிரிதான் நீங்க நினைக்க சும்மா jayalalitha jayalalitha என்ன, jayalalitha வந்து ஆட்சி இருந்தாதான், ஆட்சி இருந்தா போய் கோடநாடுல போய் உட்காந்துருங்க. திரும்ப ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி சம்பாரிச்ச காசா எல்லா மந்திரிகளும் செலவு பண்ணுங்க. எல்லா நான் ஒரு 4-5 மீட்டிங் போயிட்டு உடனே எங்களை பார்க்க கூட்டு வர்றேன். இதைத்தான் செய்வாங்க, தவிர அவர் என்ன செய்வாங்க? தொலைநோக்கு பார்வையில் இவங்க வந்து ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. jayalalitha ரொம்ப அப்படியே இப்படி இப்படி இருந்துகிட்டே வருவாங்க. ஏன்னா எல்லாருமே பயப்படுவாங்க. எப்ப அதாவது இவங்க ஒரு பக்கத்துல தான் காட்டிட்டாங்க டிவில. அதாவது டிவி இப்ப ஏற்ற மாதிரி நீங்க இருக்கீங்கன்னா இந்த ஒரு பக்கம் தான் விஜயகாந்த் ஏன் யாரை பார்த்து ஏன் இந்த பக்கத்துல டிவி காட்டுது, யாரை பார்த்து நத்தம் அந்த மாதிரி எதற்காக அவங்களும் சொல்றாங்கிறது இது வரைக்கும் சொல்லணும் இல்லை, சொன்னாதானே தெரியும். சொல்லவே இல்லைங்கிறது என்னுடைய மாபெரும் வருத்தம். ஆனா இவங்க விஜயகாந்த் கையை காட்டினாரு, விஜயகாந்த் இன்னும் வரல, கேட்கலாம் வரல. எனக்கு பயம்லாம் கிடையாது. இப்ப கூட போயிருவேன் சட்டசபைக்கு. சட்டசபைக்கு போனா அந்த அம்மா வரல, அந்த அம்மா வராங்க தைரியமா. அந்த அம்மா வந்து உட்கார்ந்தா விஜயகாந்த் வருவேன், இல்லாதவர்கள் வரக்கூடாது. நான் வரவே மாட்டேன் சுட்டு கூட அந்த அம்மா வந்து உட்கார்ந்து நான் வரேன். அந்த அம்மாவுக்கு என்ன என்ன ஏத்த மாதிரி உட்காந்து, ஏத்த நீ குற்றவாளி, நீயே உட்காந்துருக்க, நான் உட்காந்தேன், நான் எந்த குற்றவாளிங்க எந்த குற்றம் பண்ண நான் உட்காந்தேன், நீங்களே குற்றவாளி, குற்றம் பண்ணிட்டு நீங்களே வந்து முதலமைச்சர் சீட்டுல உட்காரக்கூடாது, நாலு வச்சு உட்கார முடியாது. நான் பாருங்க தீர்ப்பு எப்படி இருக்கும் பொறுத்திருந்து பாருங்க. வெங்காயமோ காசு கொடுத்துட்டேன் அதை கொடுத்துட்டேன் என்னன்னாலும் நீங்க கொடுங்க பாருங்க. திருப்பின்னு ஒண்ணு சொன்னா நீ குற்றவாளி குற்றவாளி தானே, காசு கொடுத்து எதுவுமே நானும் குற்றவாளி குற்றவாளி தானே. இவங்க வந்து கோர்ட்ல சொன்னாங்களா ஒரு தடவை, எனக்கு ஒரு தகவல், மக்கள் jayalalitha சொன்னாங்களா, அதாவது குற்றவாளி jayalalitha சொன்னாங்களா, என் சொத்துக்களை தமிழ்நாடு மக்களுக்கே சொந்தம். குற்றவாளி jayalalitha சொத்துக்கள்லாம் தமிழ்நாடு மக்களுக்கே சொந்தம், எழுதி கொடுத்துட்டு போங்க. பால் விலையா கூடாம இருக்கும்ல, எழுதி கொடுங்க. இன்னொரு தெரியுமா, இது வந்து 91 96 வரைக்கும் உள்ளது. விஞ்ஞான முறையில ஊழல் பண்ணிருக்காங்க. அதான் தாது பொருட்கள் நிறைய நான் அறிக்கை கொடுத்து உங்ககிட்டையும் சொல்றேன், விஞ்ஞான முறையில ஊழல் பண்ணிருக்காங்க மக்கள். அதையும் திரும்ப கொண்டு வருவேன். இப்பவே மலட்டு மாடை வாங்கி கொடுத்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க வில்லேஜ்ல இருக்க. பாவம், என்ன பாவம் அவங்கள போய் போட என்ன, எங்களை மலட்டு மாடு கொடுக்கும் பாவமும் தெரியலையா? நீங்க என்ன சொன்னீங்க? அவர் டிவியா கொடுத்தாரு. அந்த டிவில என்ன சொல்லுச்சு, ஒரு ஊழலை பத்தி சொன்னாங்க. இந்த அம்மா இப்ப லேப்டாப் கையில பார்த்துக்கிட்டே நம்மளோட ஊழல் எல்லாம் வரும்ல, பட்டன் தட்டினா அப்படி வரும்ல, அது எப்படின்னு பட்டன் தட்டினா வரும்ல. அந்த ஊழல் பூரா தெரிஞ்சோன்னா இப்ப லேப்டாப்பு கிடையாது, யாரும் கிடையாது. ஏன்னா இவங்க தானே ஊழலின் முதல்வர் தானே, ஊழலின் குற்றவாளி முதல்வர். இனிமே நீங்க எப்படி கூப்பிடுங்க, குற்றவாளி jayalalitha தான் கூப்பிடுங்க. ஆறாவது டிவியில தைரியமா சொல்லுங்க, தைரியமெல்லாம் விட்டுருங்க. முதல்ல jayalalitha போடுங்க. குற்றவாளி jayalalitha, குற்றம் பண்ணா குற்றவாளி, விஜயகாந்த் பண்ணாலும் யாரு பண்ணாலும் யாரு பொதுவான இதுல வராங்களோ எழுதுங்க. விஜயகாந்துக்கு ஒரு நியாயம், கலைஞருக்கு ஒரு நியாயம், jayalalithaவுக்கு ஒரு நியாயம் சொல்லி எல்லாருக்கும் எழுதுங்க. அதிமுக வண்டிகளை இனிமே இதுல ஒரு அமைச்சர் படம் பார்க்கிறார், நல்ல அழுகிறார். என்ன வந்து அழுதுகிட்டே பதிவு. அந்த படம் பார்த்தவரை நான் பார்த்தேன், யாருன்னு சொல்ல மாட்டேன். அதான் நாகரிகம். அது என்ன OPS சொல்றேன் ஏன் சொல்றேன்னா வாட்ஸ்அப்ல வந்தது தான் நான் சொல்றேன். இவங்களுக்காவது அம்மா முதல்வர், அம்மா இட்லி கடை, அம்மா தண்ணீர் கடை, OPS அதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாமே அவர் பேர்லயே இருக்கு. என்னையா இருக்குன்னா என்ன இருக்குன்னா வாட்ஸ்அப்ல பன்னீர் டிக்கா, பன்னீர் பட்டர் மசாலா அவர் எழுதியிருக்காரு. ஓபிஎஸ் ஒரு பன்னீர் டிக்கா, பன்னீர் மசாலா, பன்னீர் சோடா, பன்னீர் 65. அவருக்கு என்ன எழுத வேண்டாம், நிறைய இருக்கு. இது நானா சொல்றேன், வாட்ஸ்அப்ல பசங்க இந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. ஆக மக்களின் முதல்வர் காமராஜர் சொல்லுவோம், அண்ணா சொல்லுவோம், இது தப்பு இல்லை. ஏன்னா அவங்க மக்களுக்காக உழைச்சாங்க. நீங்க மக்களுக்காக என்ன பண்ணீங்க? பஸ் கட்டுறதுக்கு நீங்கள மக்களின் முதல்வர். தண்ணியா எந்த தண்ணி? எந்த தண்ணி? இல்ல, இப்படி சொன்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. குடிக்கிற தண்ணியா இல்ல போடுற தண்ணியா? போடுற தண்ணி விலைவாசி அது கூட போது நேற்று கூட குடி. எப்ப இப்ப இன்னும் கூட போதும். அடுத்த கட்ட போராட்டம் விரைவில் அறிவிக்கணும். பால் விலையை குறைக்கணும். முதல்ல குறைப்பாங்க. 2 ரூபா 3 ரூபா குறைக்கிறதுனால இல்ல, சும்மா பேருக்கு தான் குறைப்பாங்க. உட்காருமா, நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன் நான் பேசுவேன் முடிக்கிற மாதிரி இருக்கும். உட்காருங்க. நீங்க எதிர்க்கிறனால நான் ஏதோ உட்காருங்க, இல்லாட்டி பின்னாடி போங்க, பின்னாடி போ, இல்லாட்டி உட்காருங்க. ஏன்னா இவங்க என்ன முடிஞ்சிருச்சுன்னு எல்லாம் குழந்தைங்க நான் முடிக்கிற மாதிரி தெரியும், பேசுவேன், பேசுற மாதிரி தெரியும், முடிப்பேன். இவங்களாம் ஒரு அர்த்தம் போட்டாங்க. OPS அவர்களே, தயவு செய்து பால் விலையை நீங்க குறைக்கணும் குறைக்கணும் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே, நன்றி, வணக்கம்.